மாசி ஒரு மாதத்துல எங்க அம்மா எப்படி வருவா? கோழி முட்டை கண்ணழகி, கோர பல்லழகி, கருத்த சடை விரிச்சு ஆடி வருவா எங்க அம்மா அங்காள பரமேஸ்வரி.
ம்.
எங்க போறா? மயானத்தை நோக்கி போறா. அவ ஆயிரம் கண்ணை உருட்டிட்டு மயிலிறகும் மண்ணிறகும் சுடிக்குவா, மண்டவோடு மாலை கழுத்துல மாட்டிக்குவா.
ம்.
தன்னை மறந்து வானத்துக்கு பூமிக்கு பிரம்ம கபாலத்தை எடுத்துக்கிட்டு பிரம்ம சூலத்துக்கு எடுத்துக்கிட்டு ஆடுவா அம்மா.
ம்.
போயிட்டு அங்க கொள்ளையோ கொள்ள ஓஹான்னு கொல்ல விடுவா.
ஆ.
அதை கொல்ல விட்டு அப்படி வாரி மேல பூசிட்டு ஆடுறா பாரு. அம்மா எனக்கு இந்த பிரச்சனை, என் நெல்லு வளையல, என் நெல்லு நல்லா வளைஞ்சுன்னா உன் கொல்லையில வந்து நான் கொட்டுற கொள்ளையோ கொல்லன்னு அப்படி அந்த கொல்லை வாரி விடுறாங்க.
ம். ஆ.
காய்கறிக்கு வேண்டிக்குவாங்க. உடம்பு நோய் எத்த நோய் அந்த மாதிரி வேண்டிக்குவாங்க.
ம். ம்.
கை முடியாதவங்க, கால் முடியாதவங்க, பித்து பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க, செய்வனை வச்சவங்க, ஏவல் எடுத்தவங்க, அந்த மாதிரி அவங்கவுங்க வேண்டிட்டு அந்த கொல்லையில விடுவாங்க.
ம்.
அம்மா அந்த கொல்லைக்கு வருவா. அந்த அம்மா கொல்லைக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரம்மத்தலத்தை ஆட்டி எடுத்துட்டு வருவாங்க.
ஆ.
அந்த பிரம்மத்தலம் முன்ன வந்து அம்மா வருவா பின்னாடி.
ம். ம்.
வந்தவுடனே அவளோட இருக்கிற கையில இருக்க அந்த சூழாய் தான் அந்த இடத்துல இறங்கும்.
இறங்கும்.
இறங்கினோடனே அந்த காயோ பழமோ கனியோ மீனோ முட்டையோ கருவோடோ வாரி கொல்ல.
எல்லாம் எல்லாம்.
புரியுதுங்களா?
ஆமா.
அப்ப நம்ம வேண்டுதல் அங்க கொண்டு நம்ம வேண்டுதல் நிறைவேறுது.
கண்டிப்பா.
பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, பேய்க்கு பெரியவ எங்க அம்மா. புரியுதா? மக்கள் எல்லாம் காப்பாத்துற மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, கருணையுள்ளம் கொண்டவ, தாய் உள்ளம் கொண்டவ.
ம்.
புரியுதுங்களா? முன்னால எங்க அப்பா சிவபெருமான் கூட அம்மா இருப்பாங்க சிவன் ராத்திரியில.
ம்.
மறு மாசி ஒரு மாதத்துல எங்க அம்மா எப்படி வருவா? கோழி முட்டை கண்ணழகி, கோர பல்லழகி, கருத்த சடை விரிச்சு ஆடி வருவா எங்க அம்மா அங்காள பரமேஸ்வரி.
ம்.
எங்க போறா? மயானத்தை நோக்கி போறா. அவ ஆயிரம் கண்ணை உருட்டிட்டு மயிலிறகும் மண்ணிறகும் சுடிக்குவா, மண்டவோடு மாலை கழுத்துல மாட்டிக்குவா.
ம்.
தன்னை மறந்து வானத்துக்கு பூமிக்கு பிரம்ம கபாலத்தை எடுத்துக்கிட்டு பிரம்ம சூலத்துக்கு எடுத்துக்கிட்டு ஆடுவா அம்மா.
ம்.
போயிட்டு அங்க கொள்ளையோ கொள்ள ஓஹான்னு கொல்ல விடுவா.
ஆ.
அதை கொல்ல விட்டு அப்படி வாரி மேல பூசிட்டு ஆடுறா பாரு. அம்மா எனக்கு இந்த பிரச்சனை, என் நெல்லு வளையல, என் நெல்லு நல்லா வளைஞ்சுன்னா உன் கொல்லையில வந்து நான் கொட்டுற கொள்ளையோ கொல்லன்னு அப்படி அந்த கொல்லை வாரி விடுறாங்க.
ம். ஆ.
காய்கறிக்கு வேண்டிக்குவாங்க. உடம்பு நோய் எத்த நோய் அந்த மாதிரி வேண்டிக்குவாங்க.
ம். ம்.
கை முடியாதவங்க, கால் முடியாதவங்க, பித்து பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க, செய்வனை வச்சவங்க, ஏவல் எடுத்தவங்க, அந்த மாதிரி அவங்கவுங்க வேண்டிட்டு அந்த கொல்லையில விடுவாங்க.
ம்.
அம்மா அந்த கொல்லைக்கு வருவா. அந்த அம்மா கொல்லைக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரம்மத்தலத்தை ஆட்டி எடுத்துட்டு வருவாங்க.
ஆ.
அந்த பிரம்மத்தலம் முன்ன வந்து அம்மா வருவா பின்னாடி.
ம். ம்.
வந்தவுடனே அவளோட இருக்கிற கையில இருக்க அந்த சூழாய் தான் அந்த இடத்துல இறங்கும்.
இறங்கும்.
இறங்கினோடனே அந்த காயோ பழமோ கனியோ மீனோ முட்டையோ கருவோடோ வாரி கொல்ல.
எல்லாம் எல்லாம்.
புரியுதுங்களா?
ஆமா.
அப்ப நம்ம வேண்டுதல் அங்க கொண்டு நம்ம வேண்டுதல் நிறைவேறுது.
கண்டிப்பா.
பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, பேய்க்கு பெரியவ எங்க அம்மா. புரியுதா? மக்கள் எல்லாம் காப்பாத்துற மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, கருணையுள்ளம் கொண்டவ, தாய் உள்ளம் கொண்டவ.
ம்.
புரியுதுங்களா? முன்னால எங்க அப்பா சிவபெருமான் கூட அம்மா இருப்பாங்க சிவன் ராத்திரியில.
ம்.
மறு